அம்மா, பூர நட்சத்திரத்தை பற்றி ரொம்ப அற்புதமாக மக்களுக்கு தேவைப்பட வேண்டிய விஷயம். இந்த பூரமே கற்பூரம் அப்படி தானே வருது. பூரமே கற்பூரம். எப்பவுமே யாராவது யாராவது ஒருத்தர் வந்து காலையில் எந்திரிச்சு ஒரு விநாயகர் கோயிலையோ அல்லது ஒரு முருகர் கோயிலையோ காலையில் என்ன பிரச்சனை இருந்தாலும் குளிச்சுட்டு ஒரு கற்பூரம் பொருத்தி வச்சு அணைய வரைக்கும் நீங்களோட சங்கல்பத்தை வச்சு சாமி கும்பிட்டு வந்தாலே பூரமே கற்பூரம். நம்மளுக்கு சங்கல்பம் நல்லா வேலை செய்யும். எப்பவுமே பூர நட்சத்திரம் வந்து ஆதி பராசக்தி பிறந்த நட்சத்திரம். நம்ம எத்தனை விளக்கு போட்டாலும் அந்த வீட்டில் ஒரு கற்பூரம் பொருத்தி வச்சு சாமி கும்பிடுங்கிறாங்க. இந்த கற்பூரம்னு அந்த காலத்தில் ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னா, ஆதி காலத்தில் கற்புக்கரசியாக இருந்து நம்ம கற்பை இழக்காம ஆதி காலத்தில் பூரம் என்பது கற்பூரமாக இருக்கணும்னு சொல்லி பார்த்த உடனே பத்திக்குமா, அவ்வளோ பெரிய நட்சத்திரம் தான் பூரம். அவங்கக்கிட்ட வந்து நல்ல வாக்கு வாங்கணும் அப்படிங்கிறக்காக உலகத்திலேயே தாய் உடைய நட்சத்திரம் எதுவோ அதே போல் ஆதி பராசக்தி பிறந்த நட்சத்திரம் பூரம். சிவனுடைய நட்சத்திரம் கூட இல்லை, சிவனுடைய நட்சத்திரம் அது திருவாதிரை. இந்த ஆதி பராசக்தி பிறந்த நட்சத்திரம் வந்து பூரம். எப்பவுமே நீங்கள் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா பார்வதி தாயாருக்கு குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க பூர நட்சத்திரக்கார்.
அதனாலதான் வந்து ஆடிப்பூரம் கொண்டாடுறாங்களா ஐயா?
ஆமாங்கம்மா, ஆடி பூரம் அன்னைக்கு குங்கும அர்ச்சனை பண்ணுறது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பூர நட்சத்திரக்காரு ஆணாக இருந்தாலும் அவங்களுடைய மனைவிக்கு வந்து குங்குமம் வச்சு விட்டாங்கன்னா இவங்களோட சக்தியெல்லாம் அவங்களுக்கு வந்துடும். அதே போல் இவங்க பெண்ணாக இருந்து ஆண்களுக்கு கணவன் மனைவியாக இருக்கிறவங்க இந்த குங்குமம் வச்சு விட்டாங்கன்னா குங்குமம் என்பது செவ்வாயோட ஆதிக்கம், அந்த சக்தியெல்லாம் இவங்களுக்கு வருமா. அதனால ஆதி காலத்தில் குங்குமத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. தாலி விட பவர் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா குங்குமத்துக்கு தான். அதனால தான் குங்குமத்தை அவ்வளவு பத்திரமா வச்சுருப்பாங்க. அவங்க நெத்தியில் வைக்கிறது எப்பவுமே வைப்பாங்க. அதுக்கு மேலே கொண்டு போய் வைக்கும்போது அவங்களுக்கு என்ன அப்படின்னா, நான் ஒரு மாங்கல்யமாக ஒரு மாங்கல்ய கழுத்தியாக நான் வாழ்கிறேன், கணவனுக்கு நான் கட்டுப்பட்டு இருக்கிறேங்கிறக்காக அந்த குங்குமத்தை சாட்சியாக இருக்கிறக்காக நாளைக்கு நம்ம ஒரு கோவில் பக்கம் நடந்து போகும்போதும் கூட அவங்க முகத்தை பார்த்தால் அந்த குங்குமம் இருந்தாலே அவங்க வாழ்க்கையில் ஒரு பதினாறு செல்வத்தை அடைஞ்சிட்டு இருக்கிறாங்கன்ற பொருள். அதுக்காகத்தான் பூர நட்சத்திரத்துக்கு அந்த கற்பூரம்னு பேர் வந்ததுக்கு காரணம். இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, பூர நட்சத்திரம் வந்து ஆண், மக நட்சத்திரம் வந்து ஆண் எலியாவும் பூர நட்சத்திரம் வந்து பெண் எலியாவும். இந்த ஆண் எலியும் பெண் எலியும் ரெண்டும் சேர்ந்து இணைஞ்சு இருபத்தி ரெண்டு நாளைக்குள்ள அந்த எலி வந்து குட்டி போடுமா. எப்பவுமே ஒரு தாயோட கர்ப்பத்தில் பத்து மாதம் இருக்கும். பெரிய பெரிய பிராணிகள்லாம் மூணு மாதம் ஆறு மாதம் இருந்து குழந்தை பெற்றுக்கும். ஆனால் ஆணிலையும் பெண்ணிலையும் அவங்க இனப்பெருக்கமாகி அவங்க பதினாறு நாளைக்கு ஒருக்கா இருபத்தி ரெண்டு நாளைக்கு ஒருக்கா சீக்கிரமாக ஒரு குட்டி போட்டு இனப்பெருக்கத்தை உருவாக்குறதா இந்த ஆணும் பெண்ணும் சேர்றதான் இந்த பூர நட்சத்திரம். இப்படி இருந்ததுனால தான் பூர நட்சத்திரக்கார் மாங்கல்யம் எடுத்து கொடுத்தால் அவங்களுக்கு அவங்களுடைய குடும்பத்தில் கல்யாணம் முடிச்சோன்னே அந்த வருஷமே குழந்தை கிடைக்குமா. இதுக்காகத்தான் அந்த ரகசியத்தை சொல்லி வச்சாங்க.